மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம், ஜனநாயகத்துடைய மாண்புகள், இதையெல்லாம் தொடர்ந்து பாஜக அரசு சிதைத்து வருகிறது. அதனுடைய ஒன்றுதான் இப்பொழுது புதிய கல்விக் கொள்கையில் பி எம் ஸ்ரீ என்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே கையொப்பமிட்டால், இந்த ஒப்பந்தத்திற்கு வந்தால் நாங்கள் கொடுக்க வேண்டிய அறுபது சதவீத தொகை, உரிமை தொகையை கொடுப்போம் கல்விக்கானது, இல்லை என்றால் கொடுக்க முடியாது என்று அடாவடி செய்கிறது ஒன்றிய அரசு. அவருடைய கல்வித்துறை அமைச்சர் பிரதான் அவர்கள் இன்று எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருக்கிறார். நாங்கள் கேட்பதெல்லாம் கூட்டாட்சி தத்துவம் இந்த தேசத்தில் இருக்கிறதா இல்லையா, ஜனநாயகம் இருக்கிறதா இல்லையா, எதற்காக நாங்கள் இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தில் இணைய வேண்டும்? நீதியரசர் முருகேசன் தலைமையில கமிட்டி அமைத்து இது தமிழ்நாட்டிற்கு உகந்ததல்ல என்று நிராகரித்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் கையொப்பமிடவில்லை என்றால் நாங்கள் அந்த பணத்தை கொடுக்க மாட்டோம் என்றால் இதில் என்ன நியாயம் இருக்கிறது? பதினையாயிரம் ஆசிரியர் பெருமக்களுக்கு சம்பளம் கொடுக்கவில்லை, இருபது லட்சம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை போல் நாம் பல்கலைக்கழகங்களை தமிழ்நாட்டில் உருவாக்கலாம். ஆனால் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தை இந்தியாவிற்குள் இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தால், பி எம் ஸ்ரீ திட்டத்தால் அனுமதிப்பது எந்த விதத்தில் நியாயம்? நம்முடைய கல்வியாளர்கள் தான் வெளிநாடுகளில் இன்றும் லெக்சரர்களாக, ப்ரொஃபசர்களாக இருக்கிறார்கள். ஆகவே modi அரசு தமிழ்நாட்டுக்கு எதிராக என்னென்னலாம் செய்ய வேண்டியமோ, அடுத்த தலைமுறையை கேள்விக்குறியாக்க முடியுமோ செய்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி நாலுல பதினாலுல நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? கடல் தாமரை மாநாட்டுல ராமேஸ்வரத்துல சுஷ்மா சுவராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். modi அவர்கள் ஆட்சிக்கு வந்தால், பிரதமர் ஆனால் ஒரு மீனவர் இறக்க மாட்டார், ஒரு மீனவருடைய படகு பறிமுதல் செய்யப்படாது, ஒரு மீனவருடைய வலை பறிக்கப்படாது, நாங்கள் நேவியை, கோஸ்ட் கார்டை சர்வதேச எல்லையை நிறுத்துவோம்னு சொன்னாங்க. நிறுத்தினாங்களா? இன்றைக்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள், இலங்கை நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்று தருகிறார்கள். மீனவர்கள் நூற்றுக்கணக்கான பேர் மழி மாண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது? ஒன்றிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? குஜராத் மீனவர்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஒரு நியாயமா? தொடர்ந்து modiயுடைய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது. பல முறை நரேந்திர modi அவர்கள் பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசி வருகிறார். செங்கோட்டையில கொடியேற்றவுடன் அவர் பேசும் உரையில எல்லா உரையிலும் பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசியிருக்கிறார். இப்போது பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கிறது? மேற்கு வங்கத்தில ஒரு மிகப்பெரிய கொடுமை அரங்கேறி இருக்கிறது.
பெண்களுக்கு பாதுகாப்பு என்ற உரிமை நிலைநாட்ட வேண்டும் என்று modi அரசிற்கு எந்த விதத்திலும் கவலை இல்லை. பாஜக ஆளும் மாநிலங்களில கொண்டு வர சொல்லுங்க முதலீட. தமிழ்நாட்டுக்கு ஏன் வருகிறார்கள் என்றால் இங்கே ஒரு நல்லாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. தொழிற்சாலைகள் அமைத்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு மட்டுமில்லை, அந்நிய செலவாணியை மீட்டெடுக்கின்ற இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. modiயால் இல்லை, தமிழ்நாட்டு முதலமைச்சரால். அவங்க ஆட்சியில் எல்லாமே ஊழல், பாலங்கள் விழும், பாராளுமன்றம் ஒழுகும், தண்ணீரில் மிதக்கும். chhatrapati shivaji சிலை ஆறு மாதங்கள் கூட நிற்காது, ஐநூறு கோடிக்கு அதுல முதலீடு. இதுதான் modiயோடைய ஆட்சி ஸ்டைல்.